ஆலடிப்பட்டியான் இப்போது அறுபத்தைந்திற்கும் மேற்பட்ட கிளைகளுடன் உங்கள் இனிய தருணங்களை மேலும் தித்திப்பாக்க.
வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதத்திலிருந்து ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாக ரிசர்வ் வங்கி குறைத்திருக்கிறது. இதனால் வீட்டு கடனுக்கான இஎம்ஐ எவ்வளவு குறையும் என்பதை பார்க்கலாம்.
நாட்டில் இருக்கும் பல்வேறு வங்கிகளுக்கும் மத்திய ரிசர்வ் வங்கி குறுகிய கால கடன்களை வழங்குகிறது. அப்படி ரிசர்வ் வங்கி கொடுக்கும் கடனுக்கு வங்கிகள் செலுத்தும் வட்டி விகிதம் ரெப்போ வட்டியாகும். இந்த வட்டி விகிதத்தை பொருளாதார சூழலுக்கு ஏற்ப ரிசர்வ் வங்கி அவ்வப்போது மாற்றுவது வழக்கமாகும். ரிசர்வ் வங்கியின் டிசம்பர் மாதத்திற்கான நிதி கொள்கை குழு ஆலோசனைக் கூட்டம் நடந்ததை தொடர்ந்து வட்டி விகிதத்தை ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதத்திலிருந்து ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாக குறைப்பதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்தார். நடப்பு ஆண்டில் மட்டும் ரெப்போ வட்டி விகிதத்தை நான்கு முறை ரிசர்வ் வங்கி குறைத்திருக்கிறது. அந்த வகையில் கடந்த பிப்ரவரியில் ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதமாக இருந்த ரெப்போ வட்டி இப்போது ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வட்டி குறைப்பால் வீடு, வாகன கடன்களுக்கான வட்டி விகிதம் குறைய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் வீட்டு கடன்களை பொறுத்தவரையில் வட்டி பிக்ஸ்டாக இல்லாமல் புளோட்டிங் முறையில் கடனை வாங்கியவர்களுக்கு இந்த ரெப்போ வட்டி குறைப்பால் பயன் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. அதாவது கடன் வாங்கும் போது கடனுக்கான வட்டியை நிலையாக தேர்வு செய்யாமல் சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப மாறுதலாக புளோட்டிங் முறையில் தேர்வு செய்தால் இந்த வட்டி குறைப்பால் பயனடையலாம். இப்போது புதிதாக ஒருவர் இருபது ஆண்டுகளில் திருப்பி செலுத்துவதற்காக ஐம்பது லட்சம் ரூபாய் வீட்டுக்கடன் வாங்குகிறார் என்றால் அவருக்கு இப்போது எட்டு சதவீதம் வட்டி விதிக்கப்பட்டால் மாதாந்திர வீட்டுக் கடனுக்கான இஎம்ஐ நாற்பத்தோராயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு ரூபாயிலிருந்து நாற்பத்தோராயிரத்து நாற்பத்தி ஏழு ரூபாயாக குறையும். இதேபோல் இப்போது வீட்டுக்கடன் செலுத்திக் கொண்டிருப்பவர்களுக்கும் இஎம்ஐ குறையும். மினிமம் லீடிங் ரேட்டை வங்கிகள் மாற்றியமைக்க எடுத்துக்கொள்ள காலம் எடுப்பதால் இப்போதைக்கு வீட்டுக்கடன் இஎம்ஐ செலுத்துபவர்களுக்கு ஆறு மாதங்களுக்குள் இந்த இஎம்ஐ குறைப்பு அமலுக்கு வரலாம். இப்போதைய வட்டி குறைப்பு அடிப்படையில் இருபது வருடங்களுக்கு கணக்கிட்டு பார்த்தால் ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் வரையில் இஎம்ஐ குறையலாம். ஆனால் ரெப்போ வட்டி என்பது நிதி கொள்கை குழு ஆய்வை தொடர்ந்து மாற்றியமைக்கப்படக்கூடியது. அந்த வகையில் வரும் காலங்களில் ரெப்போ வட்டி அதிகரித்தால் இஎம்ஐ தொகையும் மாற்றத்திற்கு உட்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆலடிப்பட்டியான் இப்போது அறுபத்தைந்திற்கும் மேற்பட்ட கிளைகளுடன் உங்கள் இனிய தருணங்களை மேலும் தித்திப்பாக்க.